ஆஃபீஸர் உள்ளதானே இருப்பாங்க.
ஏக்கா நீ என்ன நம்ம மேஸ்திரிய மேனேஜரை போய் பார்க்குற மாதிரி டைரக்டாலாம் போய் பார்க்க முடியாது. இல்ல யாராவது ஆபீசருங்க யாராவது வெளியே வந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி தான் உள்ள போகணும்.
அதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே.
அதுக்குன்னு நம்ம பாட்டுக்கு திறந்தோன்னே உள்ள ஓட முடியுமா?
இல்லடி, 2 நாள் தான் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இன்னைக்கு ஒரு நாள் முடிய போகுது, இன்னும் நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே காசை ஏற்பாடு பண்ணணும்ல. தாமதிக்கிற ஒவ்வொரு நேரமும் கஷ்டம் இல்லை.
புள்ள தப்பாம பிறந்திருக்குன்னு பார்த்தா நீ அதுக்கும் மேல இருக்க. இப்பதான் தெரியுது உன் புள்ள ஏன் இப்படி இருக்கான்னு. விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளைக்கும்.
ஏண்டி இப்படி பேசுற?
ஏக்கா உன் புள்ள கெட்டு போறதே ஒன்னாலதான். காசு அவை கஷ்டம்னு கேட்ட உடனே எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் நீட்டுறதுனாலதான் அவளுக்கு கஷ்டம்னாலே என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எப்படின்னு நம்ம அம்மா கிட்ட சொன்னோம்னா உடனே அவ காசை ஏற்பாடு பண்ணிட்டு வந்துருவா. அதனால நம்ம எந்த கவலையும் இல்லாம இருந்துடலாம் அப்படின்ற மனசுலயே அவ இருக்கிறதுனால தான் நீ இன்னமும் இப்படியே இருக்க. அவன் அப்படியே நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணும்னு பேரு.
அவ பிள்ளையே இருக்கா.
அவ என்ன பண்ணாலும் நீ தலையாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்ப இந்த லட்சணத்துல வந்து நிக்குது.
இங்கே பாரு, இதெல்லாம் பேசுகிற நேரமாமா. வாமா, வந்து என்னன்னு பாருமா.
ஐயோ அக்கா இருக்கா, நீ நினைச்ச மாதிரி உள்ள ஓட முடியாதுக்கா. அவங்க மீட்டிங்ல இருப்பாங்க, இல்லைன்னா ஆபீசங்களோட பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ வேலை வெட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மள மாதிரியா இலை எடுக்கிற நேரத்துல நீ கூப்பிட்டேன்னு ஓடி வந்தேன், அந்த மாதிரி அவங்க வேலையை விட்டுட்டு ஓடி ஏறுவாங்களா? இரு, அங்க ஒரு தம்பி வருது, இருங்க கேக்குறேன். ஆ சார் சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? மேனேஜர் சாரை பார்க்கணும். என்ன விஷயமாங்க? அக்கா இங்கதான் எல்ஐசி போட்டிருக்காங்க, நானும் இங்கதான் எல்ஐசி போட்டிருக்கேன். என்ன பிரீமியம் எதுவும் கட்டணுங்களா? இல்லங்கப்பா, கட்டுறதுக்குலாம் வரல. இது கொடுத்து காசு வாங்கணும். கொடுத்து காசு வாங்கணும். என்ன சரண்டர் பண்றீங்களா? அது என்னமோ தெரியலப்பா. இது வந்து கொடுத்து காசு வாங்கணும். ஃபுல் பேமெண்ட் எல்லாமே கட்டி முடிச்சாச்சா? இது லாஸ்ட் பிரீமியமா எப்படி? அதெல்லாம் இல்லைங்கப்பா. அக்கா வந்துட்டு கடைசி காலத்துல இந்த காசு கிடைக்கிற மாதிரி எழுதி போட்டு காசு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப குடும்பத்துல ஒரு கஷ்டம், அதனாலதான் சரி இந்த காசெல்லாம் மொத்தமா எடுக்கணும், அதான் சரி இதெல்லாம் கொண்டு வந்தோம். ஓ அப்படிங்களா?
ஏன்பா இப்போ அந்த பணத்தை வாங்க முடியுங்களா?
சரண்டர் பண்ணி பார்க்கலாமா, எப்படியும் அமௌண்ட் கிடைச்சிரும், அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க.
ரொம்ப கஷ்டம்ப்பா, ஏதோ பார்த்து பண்ணி விடுங்கப்பா.
சரிங்கம்மா, நீங்க உட்காருங்க, நான் போயிட்டு மேனேஜர் சார்ட்ட கேட்டு வந்துடுறேன்.
சரிங்கப்பா, உங்களுக்கு புண்ணியமாக போகும், ஏதோ பார்த்து பண்ணி விடுங்கப்பா.
சரிங்கம்மா, உட்காருங்க. ஏக்கா நின்றுட்டே இருக்காத, வாக்கா வந்து உட்காரு. Excuse me sir.
புண்ணியாண்டவா, எப்படியாவது பணம் கிடைச்சிடணும். எவ்வளோ கட்டியிருக்கேன் என்ன ஏதுன்னு தெரியல. பார்ப்போம். எதுவும் வேணுங்கன்னா சொல்லுங்க.
சரிம்மா, சொல்கிறேம்மா.
ஏ லூசு, இதுல இருந்த கரண்டி எங்க காணோம்?
இல்லை, அதுலேயே தானே இருந்தது.
கூட்டுல வச்சிருந்த கரண்டியவே காணோம்ல.
ஓ, எங்கே எடுத்து போட்டாங்கன்னு தெரியலையே. அங்கங்கே எதை எடுத்து போட்டாங்களா என்னவோ.
சரி கூட அந்த கரண்டியை கூட, நீ வேற ஒரு கரண்டி எடுத்துக்க.
குத்தி விடுவேன். நானே இந்த கரண்டி தேடி பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். என்னால் தர முடியும்? உனக்கு என்ன போய் நீ எடுங்க.
ஏ அங்க எங்க இருக்குன்னு தெரியல, குடு.
டேய், ஒரு வேலையாவது உருப்படியா செய்டா.
போய் பொரியல் எடுத்துட்டு வான்ற, முடிஞ்சு போச்சுன்ற, கூட்டு எடுத்துட்டு வா, முடிஞ்சு போச்சு எடுத்துட்டு வான்ற, எல்லாம் உனக்கு இங்கேயே கொண்டு வந்து இறப்பாங்களா? போ.
இங்க பாரு, இப்ப மட்டும் நீ எனக்கு செய்யலன்னு வச்சுக்க, உன் கல்யாணத்துக்குலாம் வந்தா நான் ஒரு வேலை செய்ய மாட்டேன்.
அப்படிங்களா சாரு? நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம் சரியா? சும்மா வந்து நல்லா கொட்டிக்கிட்டு போ.
ஏம்மா சாம்பார் ஊத்துங்கம்மா இங்க. மா
நான் நல்லா கொட்டிக்கிறேன், நீயும் நல்லா கொட்டிக்க.
கல்யாணத்துல நான் கொட்டிக்காம நீயா கொட்டிப்ப?
ஜி ஏன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்க சாம்பார் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, யார் சாம்பார் வச்சிருக்கிறது?
அத்தை நான் தான் வச்சிருக்கேன்.
அங்க போமா போமா, போய் சாம்பார் ஊத்துமா.
சரிங்க அத்தை.
ஏம்மா கரண்டி தான் ஒண்ணு கொண்டு வாமா கூட்டு வைக்கிறதுக்கு.
ஏண்டா ஒரு வேலை செஞ்சா உருப்படியா செய்டா, இல்லைன்னா செய்யாதடா. ஏன்டா? சரி பத்திரகாளி அக்கா அவங்க வீட்டுக்காரெல்லாம் வந்தாங்களா சாப்பிட்றதுக்கு?
இன்னும் வரலம்மா.
அங்கேருந்து கல்யாணத்துக்கோசரம் வந்திருக்காங்க, சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி நான் போய் பார்க்குறேன்.
அம்மா கரண்டி எடுத்து கொடுத்துட்டு போமா. பாத்தியா அப்படியே ஓடுறத, இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல.
கூட்டு எடுத்துட்டு வாங்கப்பா.
அந்த வரங்க. இப்ப என்ன கூட்டம் நான் கையிலே அள்ளி வைக்க முடியும்? எவன் தான் அவன் கரண்டி எல்லாம் எடுத்து போடுறான்னு தெரியல.
ஒரு நாள் சிரித்தேன், மறுநாள் வெறுத்தேன், உன்னை நான் கொல்லாமல் கொன்று புதைத்தேனே, மன்னிப்பாயா
நம்ம டார்லிங் செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துறாள். சரி நம்மளும் போவோம்.
மன்னிப்பாயா மன்னிப்பாயா.
மன்னிப்பு தானே, மன்னிச்சிருவோம். அடியே என் செல்லா குட்டி, என்ன அடி பண்ணிக்கிட்டு இருக்க?
செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கேன்.
மாமனுக்கு கஞ்சி ஊத்துறத விட்டுட்டு செடிக்கு தண்ணி ஊத்துறதா முக்கியம்.
அதெல்லாம் சரி, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமனுக்கு உன் மேல ஆசை அதிகமாயிருச்சு, அதான் வீட்டுக்கு குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்துட்டேன்.
ஓஹோ அப்படியா?
அப்படித்தான்
அதெல்லாம் சரி, காலையில பிசினஸ்னு போனியே, என்ன ஆச்சு?
அசோக்கு கைய வச்சா அது ரங்கா போனதில்லை.
என்ன சொல்ற?
பாட்டுக்குட்டியே, நம்ம ஒரு தொழில் தொடங்கி அந்த தொழில் நல்லா இல்லாம போவோமா சொல்லு பார்ப்போம். ஸ்கெட்சு ஸ்கெட்சு போட்டால் ஸ்கெட்சு மிஸ் ஆகாது. அந்த மாதிரி உன் மாமன் தொழில் தொடங்கி அது மிஸ் ஆகுமா? ஆலங்காத்தால இருந்து உட்காரத்துக்கு நேரம் இல்லட்டா. இங்கிட்ட இருந்து வராங்க, அங்கிட்ட இருந்து வராங்க, கியூ கட்டி நிக்கிறாங்க நம்மளுக்கு காசை கட்டுறதுக்கு. ஆமாண்டா, இன்னைக்கு ஒரே நாள்ல மட்டும் லட்சக்கணக்கான பேர் நம்மளோட இருந்து பணம் போட்டிருக்காங்கடா.
அப்படியா?
பணம்னு சொன்னா போனமே வாயை பழக்கம், மனுஷன் வாயை பழக்க மாட்டானா? அதுவும் இவ்வளோ லாபம் வருது அவ்வளோ லாபம் வருதுன்னு சொன்னோனையும் குடும்பம் குடும்பமா குடும்பம் குடும்பமா வராங்க. அதுவும் ஒவ்வொருத்தரும் வீட்டுல உள்ளவங்களுக்கு தெரியாமலாம் வந்து பணத்தை கட்டுறாங்கடா. இந்த பிசினஸ் மட்டும் முதல்ல எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வையே, இந்நேரத்துக்கு உன் மாமன் லெவல்ல வேறம்மா. என்ன பண்றது, என் தேவதை, என் தங்க புள்ள, என் வல்ல கட்டி, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் என் வாழ்க்கையில அமையணும்னு இருந்திருக்கு. அதான் பாருடா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் எனக்கு கிடைக்குது.
ஐயோ சிரிக்கிறாளே, சிரிப்பால என்ன ஆட்டிக்கிறாளே.
அதெல்லாம் சரி, அத்தனை பேரும் காசும் பணமும் கொண்டு வராங்க கொண்டு வராங்கன்னு சொன்னேன். வெறுங்கை ஆட்டிக்கிட்டு வந்திருக்க, எங்க காசு?
டே பட்டுக்குட்டி, சாயங்காலம் தான்டா கடை மூடுற நேரத்துல தானே கணக்கு வழக்கு பார்க்க முடியும்.
கணக்கு வழக்கு பார்க்கணுமா?
ஆமாண்டா, அதெல்லாம் பார்த்து தானே எடுத்துட்டு வர முடியும்.
அதெல்லாம் சரி, ஆபீஸ்ல அங்க வேலை நடந்துகிட்டு இருக்கு, நீ இங்க வந்து உக்காந்தா அங்க வேலை எவன் பாக்குறது?
பட்டுக்குட்டி, உன் கூட நான் மாமன் டைம் ஸ்பெண்ட் பண்ணல டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னு சொல்ற. டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு பொழப்ப கெடுத்துட்டு இங்க வந்தா நீ இப்படி பேசுற.
ஒரு ரூபாயா 2 ரூபாயா லட்சக்கணக்கில் பணம் வருது, அதுதான் சொல்றேன்.
வாசு பையனை அங்க விட்டுருக்கேன், அவன் நம்மளுக்காக வேலையை பார்ப்பான். இவங்களுக்கெல்லாம் சும்மா தண்டத்துக்கு காசு கொடுக்கணும்னு சொல்றியா நீ? சொல்லு பாப்பான். கொடுத்த காசுக்கு வேலை வாங்கணுமில்ல, அதுதான் அவன்கிட்ட ஒப்படைச்சு விட்டு பொறுப்ப நான் வந்துட்டேன் உன் கூட ஜாலியா இருக்கிறதுக்கு.
இங்க பாரு, இப்படிலாம் இனிமே இருக்காத. 1 ரூபாயா 2 ரூபாயா?
இங்க பாரு, நீ எனக்காக ஊர் வீட்டுல இருந்து அவ்வளோ நகை பணம்னு கொண்டு வந்திருக்க. வர்ற பணத்தை வச்சு அதை எல்லாம் மீட்டுருவோம், அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்குவோம்.
என்ன மீட்டுருவோமா? அப்ப பணம் கொடுத்தவங்களுக்கு?
அதான் நம்ம ஷேர் மார்க்கெட் இருக்குல்லடா, நாளைக்கு கொடுக்க போறவங்க காசை வச்சு ஷேர் மார்க்கெட்டில் போடுவோம், அது பல்மடங்க ஏறும்டா. வாசு பையன் சரியான கைகாரன், அவனுக்கு தொழில் நுணுக்கெல்லாம் நல்லா தெரியும். அவனுக்கு சும்மா ஒரு 2 3ன்னு சேர்த்து போட்டோன்னு வையே, அப்படியே விசுவாசத்தை அப்படியே பொங்கு பொங்குன்னு பொங்குவான்.
நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல.
வரே இப்போ நாய்க்குட்டி சோறு சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்குது. நம்ம 2 எலும்பு துண்டை கயிறை கட்டிக்கிட்டு அதை காட்டி கட்டி அதுக்கு சோறை போடுறது இல்லையா, உடனே அது மோப்பத்துக்கு சாப்பிட்றது இல்லையா? அந்த மாதிரி இவனுக்கு 10-5ன்னு சேர்த்து போட்டு கொடுத்தோன்னு வையி, மொதல் இடத்துல வந்து ஒரு 45,000 50,000 வாங்கினா இங்கே 1 லட்சம் சம்பளம் தாரேன்னு சொன்னா அவன் பாட்டுக்கு செய்வாம்மா. நமக்கு காசும் காசும் ஆச்சு, ஃப்ரீ டைமுக்கு ஃப்ரீயும் ஆச்சு, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம். பணம் பொறலு பொறலு பொறலும்.
சரி,
நானே உனக்காக வந்திருக்கேன். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லு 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 சொல்லு.
எங்கேயாவது வெளியே போவோமா?
இப்போ உள்ள போவோம், அதுக்கப்புறம் வெளியே போவோம்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
காலமுள்ள வரைக்கும் உன் காலடியில கிடக்க நான் தான் ஏங்குறேன்.
உள்ள போங்க.
ரொம்ப நன்றிங்கப்பா.
சரிங்கம்மா, போங்க. வாங்கம்மா. யாரோ எல்ஐசி ஃபண்ட் சரண்டர் பண்ணணும் நீங்களே, யாரும்மா?
நான் தாங்கய்யா, என் பேர் ராசம்மா.
சரிங்கம்மா.
இங்கே ஒரு 5-6 வருஷமாக எல்ஐசி போட்டுக்கிட்டு இருக்கேங்க.
சரிங்க.
இறந்ததுக்கப்புறம் பணம் கிடைக்கிற மாதிரி போட்டிருந்தேங்க. வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், அதான் சரி இந்த பணத்தை எடுக்கலான்னு வந்திருக்கோம்.
ஓ அப்படிங்களா? நீங்கள் பில் கட்டின அந்த ரசீது இதெல்லாம் வச்சுருக்கீங்களா?
எல்லாமே அதுக்குள்ளேயே வச்சுருக்குங்க.
ஓ சரிங்கம்மா. இதில் எவ்வளோங்க பணம் வரும்? நீங்கள் கட்டியிருக்க ரசீதெல்லாம் செக் பண்ணணுங்க.
ஃபுல்லாக செக் பண்ணிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஏங்க உடனே இந்த பணம் கிடைக்கணும். நாளைக்கே கொடுத்துருவீங்களா?
அம்மா, இது சாதாரண ஒரு பிரான்ச் தாம்மா. இங்கேருந்து நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறத நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்ககிட்ட ஒரு பாண்ட் கொடுப்பேன். அதில் நீங்கள் சைன் பண்ணணும். இதை நான் வந்துட்டு மேலே ஆஃபீஸ்க்கு அனுப்புவேன். அவங்க அங்கே செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அமௌண்ட் அனுப்புவாங்க. எப்படியும் ஒரு 15 நாள் ஆகிடும்.
அத்தாடி 15 நாளா? என்னங்க இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம்மா, நான் ஒன்றும் என் கையிலேருந்து கொடுக்க முடியாதுல்ல. ஆ
ஸோ என்னங்க இப்படி சொல்கிறீங்க? இது போட்டால் ஒரு 2.5 லட்சமாவது வருங்களா?
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்கள் இப்போ தான் ஃபண்டு கொடுத்துருக்கீங்க. நான் அதை ஃபுல்லாக தரவாக செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? சொன்னதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் தருவேன். அதை சைன் பண்ணுங்க. மேல் ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பி அங்கேருந்து தான் அவங்க அனுப்புவாங்க, சரிங்களா? 15 நாள் ஆகும், உடனே தர முடியாது.
ஓ சரிங்க, சரி சரிங்க.
வெளியே வெயிட் பண்ணுங்க.
என்ன சாந்தி இப்படி சொல்கிறாங்க? 2 நாளில் காசு தரணும்னு வேற சொல்லியிருக்காங்க. இவங்க 15 நாள் ஆகுன்றாங்களே.
ஏக்கா, அவர் தமிழ்ல தானே சொன்னாரு, இங்கிலீஷ் மராத்தியில எதுவும் சொன்னாரா? உனக்கு எப்படி ஒரு சூழ்நிலை இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும். அவர் தான் சொல்லி விளாவரியா சொல்றாருல்ல, புரிஞ்சுக்கிட்டு நட.
ம்
வா போவோம்.
ம் சரிம்மா.
ஏங்க மருமவ ஃபோன் அடிச்சிட்டாங்க, என்ன கிளம்பலையா என்னன்னு? என்ன கிளம்புவோமா என்ன?
ஊருக்கு பார்த்தா வந்திருக்கோம். வந்தோடனே கிளம்புனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
வாமா அமுதா, எங்கெங்கெல்லாம் உன்னை தேடுறது? நானும் அதை சுற்றியே தேடிட்டு வந்துட்டேன். வாக்கா, இன்னும் சாப்பிட்லையா? அங்கே பந்தி பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். எல்லாரும் அங்கே இருக்கும்போது இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இல்லைம்மா கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, அதான் கையில் எதுவும் காசு வச்சு கொடுத்துட்டு போ, கிளம்புவோன்னு தான். கிளம்புறியா? பிச்சு போடுவேன் பார்த்துக்க. முதல்ல போய் சாப்பிடு, அதுக்கப்புறம் கிளம்புறத பற்றி பேசலாம். அண்ணே வாங்கண்ணே, முதல்ல வந்து சாப்பிடுங்க.
சரிம்மா.
வாங்க வாங்க வாங்க.
அமுதா,
வாடி, இதான் வர நேரமா?
ஒருத்தவங்க கறி கேட்டிருந்தாங்க, அதான் ஆர்டர் முடிச்சிட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு.
சரி சரி, வா வா.
என்னமுதா, நேற்று சொன்னேன், அதை பற்றி நீ எதுவுமே சொல்லலையே.
ஏண்டி அதான் நான் சொன்னேன்ல, என் பையன் இருக்க சூழ்நிலையில் இப்போ அவன்கிட்ட போய் நான் கல்யாண விஷயத்தை பற்றி பேசவும் முடியாது. எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. ஏன்னா என் பையனுக்கு மட்டும் கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு நான் என்ன நினைப்பேனா? அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் நானே காத்துக்கிட்டு கிடக்கிறேன். அமுலும் நல்ல புள்ள, அந்த மாதிரி பொண்ணு என் குடும்பத்துக்கு கிடச்சா நான் என்ன வேணாம் நான் சொல்லுவேன்? நேரங்காலம் சரியாக அமையட்டும், நான் அதை பற்றி பேசுகிறேன் சரியா? இப்போ வா, அங்கே பந்தி பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க, சாப்பிடுவா வா.
ம் சரி.